நாங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் உன்னால பதில் சொல்ல முடிகின்றதா? ஒருவன் வந்து தன்னுடைய அந்த ஆண்குறியை எடுத்து தன்னுடைய பின் துவாரத்துல நுழைத்து விடுவானேயானால் அவனுக்கு வந்து குளிப்பு கடமையா இல்லையான்னு ஆய்வு பண்ணியிருக்காங்க. இது எப்படி அது சாத்தியமா? இது நடக்கிற காரியமா? எப்படி அந்த மாதிரிலாம் சட்டம் எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு அந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இது வந்து இமாம்களுடைய தொலைதூர பார்வை, தொலைநோக்கு பார்வை. தொலைநோக்கு பார்வையா? இதுதான் தூர நோக்கா? இது கேவலமா இல்லையா? அந்த சட்டத்தை படிச்சாலே காரி துப்ப மாட்டானா? இஸ்லாத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நடத்துறோம்ல, நீ என்ன செய்யணும், அந்த மதுகபை வச்சுதானே நீ வந்து மார்க்கம் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ என்ன செய்யணும், எங்க மதுகபு சட்டங்களை பார்த்தீங்களா மக்களே, எவ்வளவு அற்புதமான சட்டங்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க, இந்த சட்டத்தை எல்லாம் நீங்க ஆய்வு பண்ணி இஸ்லாத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒருத்தவன் வருவானா இஸ்லாத்துக்கு? ஒரே ஒரு நபர் வருவானா? உன்னுடைய இந்த குப்பைகளையும் கேவலத்தனங்களையும் நீ எழுதி வைத்திருக்கக்கூடிய இந்த சட்டங்களையும் படிக்கக்கூடியவர்கள் யாராவது ஒரு ஆள் இஸ்லாத்தை தழுவார்களா? காரி துப்பி விட்டு இஸ்லாத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த நன்மதிப்பை கெடுத்து நாசமாக்கி அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவதற்கு தான் நீ உதவி செய்யற, அதுக்கு தான் நீ வழிவகுக்கின்றாய்.